ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். அதாவது வந்து கருணாநிதி குடும்பம் பள்ளிக்கூடங்களில் செய்யும் கயவாளித்தனம். ஓகே, எப்படி வந்து பள்ளிக்கூடத்துல வந்து இந்த கருணாநிதி குடும்பம் வந்து இது குடும்பத்துக்கு ஒரே ஒரு தான் இது நோக்கம் என்னன்னா எப்படி பைசா பண்ணலாம். அது வந்து கள்ளச்சாராயம் வித்தா இருந்தாலும் சரி, நம்ம போன எபிசோட்ல பண்ணோம். எப்படி வந்து இது எவன் செத்தா என்ன, எவன் வாழ்ந்தா என்ன, இவனுக்கு தர்மம் மானம் ரோசம் எதுவும் கிடையாது. என்ன அப்படின்னாக்க பள்ளிக்கூடத்துல இருக்கிற குழந்தைகள் மூலமாக எப்படி கயவாளித்தனம் செய்கிறது இந்த கருணாநிதி குடும்பம் என்பதை இங்க காமிக்க போறோம். தயவு செய்து இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம் குழந்தைகளை இந்த கிறிஸ்துவ மிஷனரி கூட்டத்திலிருந்து எப்படி காப்பாற்ற வேண்டும் என அறிந்து, ஏன்னா நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் சொல்ல போறேன். என்ன அப்படின்னாக்க இந்த கயவாளி கூட்டத்திலிருந்து கிறிஸ்டியன் மிஷனரி கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த கைகூலிகள் இருக்கே, இந்த கருணாநிதி குடும்பம், இதுல இருந்து எப்படி வந்து நம் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்று அறிந்து, ஓகே, அதப்படி நீங்க பண்ணுங்க. நீங்க இதை ஒத்துக்கலைன்னா தயவு செய்து காமெண்ட் பண்ணுங்க. ஏன்னாக்க நம்ம குழந்தைகளோட எதிர்காலம் முக்கியம். இந்த கயவாளி கூட்டத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. இப்ப உதயநிதி புள்ளைய பாத்தீங்கன்னா அவன் எவ கூட வேணாலும் ஆடிட்டு இருப்பான். உதயநிதியை பார்த்தா எவன் கூட வேணா ஆடுவான், புடிச்சு இழுத்தா பால் டயல் குடிப்பான். இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. இவன் குடும்பத்துல பாத்திமா பாபுவை புடிச்சு இழுக்கிறது இதெல்லாம் வந்து இவங்களுக்கு சகஜம். ஓகே, ஆனா உங்க குடும்பமும் என் குடும்பமும் இதெல்லாம் சகஜம் கிடையாது. ஏன்னா இது திராவிட மாடல், இது வந்து மணியம்மை மாடல். ஓகே, தாடிக்கார மணியம்மை தாடிக்காரன் தானே, அவன் பொண்டாட்டின்னு பொண்ணையே கல்யாணம் பண்ணிட்டான், அவன் மாடல் அது. ஓகே, பட் எனிவே அங்க போறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நீங்க தயவு செஞ்சு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, இந்த நம்ம Tamil Uthayan சேனல்ல நமக்கு வந்து ஒரே வேலை என்ன அப்படின்னாக்க சனாதன பிரச்சாரம். இந்த மாதிரி சனாதன துரோகிகள், எதிரிகள், இவர்களை தோலுரித்து காமிப்பது. இதை நீங்க வந்து உங்களுக்கு சரின்னு தெரிஞ்சுன்னா நீங்க தயவு செஞ்சு இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, நம்மளோட இணைந்திருங்கள். ஓகே, இப்ப நம்ம சமஸ்கிருதம் சொல்லித்தரோம். இந்த கயவாளிகள் என்ன சொல்றான், சமஸ்கிருதம் படிக்காத அப்படிங்கிறான். ஓகே, ஏன் சமஸ்கிருதம் சொல்லித்தரோம் அப்படின்னா எங்க இஷ்டம். ஓகே, நாங்க ஃப்ரீயா சொல்லித்தரோம், உன்ன மாதிரி காசு வாங்கிட்டு கான்வென்ட் ஸ்கூல்ல சொல்லித்தரல, கயவாளி பசங்களாட்டம். ஓகே, அப்புறம் பசுமாடு வாங்க, இது தானம் வாங்கி கொள்வது, கொடுப்பது ரெண்டும் நம்ம பண்றோம். எதுனாலும் நம்ம தொடர்பு கொள்ளலாம். ஓகே, தீர்த்த யாத்திரைகள் கூட்டு போறது நம்மளோட இது கும்பமேளா 2025க்காக நம்மளோட இது ஃபிளையர் வந்திருக்கு. நீங்க வரல உங்களுக்கு அப்படின்னாக்கா தயவு செஞ்சு இந்த இது நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. கும்பமேளா பத்தின டீட்டெயில் வந்துடும் உங்களுக்கு. ஓகே, அதே மாதிரி நம்ம நிறைய அன்னதானம், கௌதானம், பூஜை, ஹோமம் இதெல்லாம் ஈடுபட்டிருக்கோம். நீங்க இதெல்லாம் நம்ம சனாதன பிரச்சாரம் நம்ம பண்றது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தயவு செஞ்சு நம்மளோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர்லையும் தொடர்பு கொண்டு நீங்க வந்து நம்ம தினசரி தார்மீக மெசேஜ் அனுப்புறோம், அது கிடைக்கிறதுக்கும் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். எல்லாம் ஃப்ரீ தான். நீங்க தானம் பண்ணியும் எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நாங்க எதுக்குமே சார்ஜ் பண்றது கிடையாது. நாங்க பண்றது என்னன்னாக்க தானம் வாங்கி இதை நடத்திட்டு இருக்கோம். அதனால நீங்க இது நம்ம பண்ற வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தானம் கொடுங்க, இல்லைன்னாக்கா உன்னோட தேவையில்லை. Okay, simple. Okay, நீ யாரு நம்ம வந்து நமக்கு no fear no favour. Okay, அதனால நம்ம பண்றது பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, இல்லாட்டி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஓகே, எனிவே நம்ம இப்ப பார்ப்போம். அதாவது கருணாநிதி குடும்பம் பள்ளிக்கூடத்தில் செய்யும் கயவாளித்தனம். ஓகே, இதை பத்தி பார்க்க போறோம். இப்ப பாருங்களேன், இதை பத்தி நம்ம நேத்திக்கு ஒரு வீடியோ கூட பண்ணிருக்கோம். நீங்க அதையும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இதை பின்னாடி அட்டாச் பண்றோம். அதாவது இவன் என்ன பண்றான்னாக்க, இவன் சந்துரு அப்படின்னு ஒரு நீதிபதியாம். நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த நீதிபதி எல்லாம் இன்னைக்கு இருக்கிறவன் எவன் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த அயோக்கியனுங்க கருப்பு கோட்டை மாட்டிட்டு காசு வாங்கிட்டு குத்தவாளிக்காக யாரு உள்ள வந்து கிரிமினல் போனவன் எடுக்கிறது. கௌரவ சிவாஜி கணேசன் பார்த்திருப்பீங்க, ஜட்ஜாரத பார்த்திருக்கீங்களா? இந்த மேஜர் சுந்தரராஜா வந்து கொலை பண்ணதை கொலை பண்ணலன்னு சொல்லி இது மாதிரிலாம். ஓகே, இவனுங்க தான் இவனுங்க ஜட்ஜாருது. இவனுக்கு வந்து இந்த சந்துரு மாதிரி ஆட்களுக்கு வந்து மானம் கிடையாது, ரோசம் கிடையாது. இவனுக்கு வந்து இவன் வந்து நீதிபதினு இவனுக்கு பேரு. ஓகே, இந்த அயோக்கியனை நான் கேட்கிறேன். ஓகே, இவன் நீதிபதி, ரிட்டையர்டு ஜட்ஜான். ஓகே, இவன் சொல்றான் இந்த நீதிபதி, அதாவது ஓ பிள்ளைங்க வந்து பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, நான் வந்து இந்த இஷ்யூ என்னன்னு சொல்லிட்டு இந்த திமுக கூட்டம், அந்த திராவிட கூட்டம் இருக்கு இல்லையா, தாடிக்காரன் மணியம்மை தான் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான தாடிக்காரன், அவன் தான் எங்க அப்பன்னு சொல்லிட்டு பின்னாடி வர கூட்டம் இருக்கு இந்த திராவிட கூட்டம். இதை வந்து எப்படி முதுகெலும்பை ஒடிப்பது என்பதை நான் சொல்ல போறேன். நீ கடைசி முடிய இந்த வீடியோ பாருங்க. ஏன்னா இதை உடைக்க வேண்டிய கடமை வந்து நம்ம கையில இருக்கு, நம்மளால பண்ண முடியும். ஓகே, நம்ம ஒன்னும் அப்படியே பயந்து போய் அப்படியே உட்கார்ந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன பண்ணணும், ஒத்துழையாம எப்படி பண்ணணுங்கிறத நான் காமிக்க போறேன். அதனால தொடர்ந்து இருங்க, உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. ஓகே, சோ இவன் என்ன சொல்றான், ஓ நெத்திக்கிட்டு வரக்கூடாதான், நெத்திக்கிட்டு வந்தாக்க திலகம் வச்சுட்டு வந்தாக்க சாதி தெரியுமா? ஏய் ஏய் சந்துரு, அயோக்கியா, நான் உன்னை கேட்கிறேன், கிறிஸ்துவ மிஷினரியோட கைகூலியா இருக்கிற அந்த திராவிட ஆட்சிக்கு பைசா வாங்கிட்டு வேலை செய்யற நீதிபதிங்கிற பேர்ல வேலை செய்யற இந்த வெக்கங்கட்ட சந்துருவை கேட்கிறேன். நான் வந்து ஐயங்காரா, நான் வந்து நாமம் போட்டிருக்கேன், இன்னொருத்த பட்டை போட்டிருக்கேன், இன்னொருத்த பொட்டு வச்சிருக்கேன், இதுல உனக்கு என்ன வந்தது? உன்ன மாதிரி பொட்டையாட்டம் இங்க வரணுமா?
அப்படி என்று நான் கேட்பேன். ஏன்னாக்க ஏன் நான் இது மாதிரி கேட்கறேங்கிறத கேட்டுங்க. இவங்களோட ஸ்டாண்டை நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, இவன் தான் சந்துரு நிக்கிறானே, இவன் தான் ஓய்வு பெற்ற நீதிபதின்னு. ஓகே, இந்த ஆளதான் தெரியும் உங்களுக்கு கருணாநிதி குடும்பம். இவங்களுக்கு வந்து ஒரே கோல், பைசா எப்படி பண்ணுவது. இன்னைக்கு இந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கள்ளக்குறிச்சியில வந்து எப்படி வந்து உயிர்கள் பறிக்கப்படுகின்றன என்று. ஏன்னா இவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு எப்படி பைசா பண்ணுவது, எப்படி வந்து ஜாலியா எவ கூட வேணா எப்படி வேணா இருக்கிறது, இதுதான் இந்த குடும்பத்துக்கு ஒரே ஒரு இது. இங்க பாருங்க, இதை இவன் தான் சப்மிட் பண்றான். இப்ப இதுல ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னு நீங்க கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா, இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, மத சம்பந்தமான எந்த அடையாளமே இருக்கக்கூடாதான், கையில கயிறு கட்டக்கூடாதான், ஓகே, கழுத்துல வந்து கொட்டை போடக்கூடாதான், ஓகே, நெத்தியில வந்து திலகம் இருக்கக்கூடாதான், ஓகே. இவன் இந்த அயோக்கியங்களோட அடுத்த ஸ்டாண்ட பாருங்க. இது பாருங்க, ஹிஜாப் controversy. Okay, Tamil Nadu education minister Ponmudi சொல்ற, ஓகே, ஓ ஸ்டூடெண்ட் மேல ஹிஜாப் மேல வைக்க கூடாது. நான் ரெண்டு விஷயத்துல இங்க அட்ரஸ் பண்ண போறேன். ஓகே, இவனோட ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த அறிக்கைன்னு சொல்லி இவன் நாடகம் பண்ணிருக்கான்ல, இது எல்லாம் திராவிட கூட்டத்தோட நாடகம் இது. ஏன்னா இவனோட வந்து என் குடும்பம், நானும் கிறிஸ்துவன், என் பொண்டாட்டியும் கிறிஸ்துவன்னு சொன்னான் இவன் புள்ள உதயநிதி. ஓகே, அந்த அத ஏன்னாக்க அவனோட கைகூலி, அவனோட ஆட்சி, இதுலதான் இவனோட ஆட்சியே நடக்குது. ஓகே, நீங்க புரிஞ்சுக்கணும் அதை. ஓகே, சோ இப்ப வந்து ஏன் இப்படி சொன்னாங்க, இவன் ஏன் இப்படி பண்றான், இந்த வந்து இவன் வந்து சந்துரு கொடுத்தான், ஓ ஓய்வு பெற்ற நீதிபதி இவன் வந்து உங்களுக்கு வந்து அறிக்கை கொடுத்திருக்கான், திராவிட கொடுத்திருக்கான் அப்படின்னு நினைச்சா உன்ன மாதிரி முட்டாள் வேற எவனுமே கிடையாது. அதாவது இந்த சந்துரு இருக்கானே, இவன் வந்து இந்த திராவிட கூட்டத்துக்கு கைகூலி. ஓகே, இந்த திராவிட கூட்டம் இருக்கு, அது நானும் கிறிஸ்துவன், என் பொண்டாட்டியும் கிறிஸ்துவ, நான் கிறிஸ்துவன் சொல்றதுல பெருமைப்படுறேன், அல்லோலியோ என்று வெக்கம் கெட்டு கூவிக்கொண்டு பொண்டாட்டிய கோயிலுக்கு அமிச்சிட்டு இவனுங்க வெளில என்ன வேணா கூவிட்டு இருப்பானுங்க. இதுதான் இந்த குடும்பத்தோட உண்மை. ஓகே, அதுக்குன்னு சொல்லிட்டு இவனுக்கு 3 நாள் வச்சுப்பானுங்க, பொன் கட்டினது ஒண்ணு கூட்டு வந்தது ஒண்ணுன்னு. ஓகே, இவனுக்கு மானம் ரோசம் எதுவும் கிடையாது. இவனுக்கு வந்து வாழணும், தான் வாழணும், பெணந்தண்ணி கழுகு, அதுதான் இவனுங்க. ஓகே, சோ இவனுங்க என்ன பண்றானுங்க, மதம் இதுவா, அதுக்கு இவனுக்கு வந்து இந்த சந்துரு மாதிரி ஆட்கள் இருக்காங்கல்ல, இந்த ஓய்வு பெற்ற நீதிபதிங்கிறானே, இவனை மாதிரி ஆட்கள் வந்து இந்த கருணாநிதி குடும்பத்துக்கு கைகூலி. இந்த குடும்பம் இருக்க இது வந்து மிஷனரிக்கு கைகூலி. நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், திருவள்ளுவர் கிறிஸ்துவர்னு ஒரு புஸ்தகம் வந்தது, அதுக்கு வந்து முன்னுரை எழுதினதே இந்த கருணாநிதி தான். அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகே ஓகே, இவங்களோட அடிப்படை திருவள்ளுவருக்கு முன்னாடி பூணல் இருக்கும். ஏன்னா வள்ளுவர் ஜாதியில பூணல் உண்டு. நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். அதாவது வந்து பூனல் என்பது பிராமண அடையாளம் கிடையாது. ஓகே, இது வந்து சனாதன அடையாளம். ஓகே, சனாதன அடையாளம். சோ வள்ளுவருக்கு பூனல் இருந்ததை எடுத்துட்டு இவனுங்க வந்து வெள்ளை துணியை போட்டு காவி துணிக்கு பதிலா இப்படிலாம் பண்ண அயோக்கிய கூட்டம் தான் இது. இது கிறிஸ்துவ நான் முன்னுரை எழுதின கூட்டம் இது. இவனுங்க என்ன பண்றானுங்க பாருங்க. இந்த பக்கம் வந்து ஹிஜாபுக்கு வந்து சப்போர்ட் பண்றான். ஹிஜாப் வந்து மத அடையாளம் இல்லடா, அது என்ன மாங்காய் அடையாளமா? எவனை புண்ணாக்கு நீ என்ன எவனை ஏமாத்த பாக்குற? உனக்கு ஓட்டு கள்ளச்சாராயம் குடிக்கிறதுக்காக ஓட்டு போட்டானுங்க. உனக்கு போட்டவனுங்க எல்லாம் உனக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாம் யாரு? ஓகே, நீ வந்து இன்னைக்கு வந்து கிறிஸ்துவனுக்கோ முஸ்லீமுக்கோ ஓட்டு கிடையாதுன்னு சொல்லிட்டா ஒரு நாய் அந்த பக்கம் திரும்பி பார்க்காது. ஆனா இவனுக்கு வந்து இன்னைக்கு போய் அவனுக்கும் தெரியும் இவன் பண்றது அப்பீஸ்மெண்ட், நமக்கு வந்து நம்ம பவர்ல இல்லைன்னாக்க இவன் எடுத்து ஓடி போயிடுவானுங்க அப்படின்னு. ஆனா இவனை வச்சு அவனுக்கு பின்னாடில இருந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கானுங்க. ஓகே, இது ஒண்ணு. ரெண்டாவது, புர்காவுக்கு இதுல பேன் கிடையாது, சிலுவை போட்டு வர்றதுக்கு பேன் கிடையாது. சந்துரு அயோக்கிய சந்துரு, நீதி அரசரா இவன். ஓகே, அட புண்ணாக்கு அநீதி விளக்க மாத்து கட்ட சந்துரு. ஓகே, ஒன்ட்ட தாண்டா பேசுறேன். விளக்க மாத்து கட்ட இதோ இருக்கான் பாருங்க, இவன்ட்ட தான் பேசுறேன். ஓகே, நீ உனக்கு வெக்கம் மானம் சூடு சுரணை ஏதாவது இருக்கா சந்துரு? உனக்கு வந்து ஏதாவது தைரியம் இருந்தா புர்கா போட்டு வரக்கூடாதுன்னு உன்னோட இதுல எழுத வேண்டியதுதானே. உனக்கு தைரியம் இருந்தா கிறிஸ்துவ மிஷனரி நடத்துற ஸ்கூல்ல பாவாடை போட்டு எல்லாரும் வராங்களே அது மாதிரி போட்டு வரக்கூடாது. என்ன வந்து அக்கா அண்ணன் சிஸ்டர் மதர் பிராதர் அதுன்னு சொல்லிட்டு வரான்ல, அது கூடாதுன்னு சொல்லி பார்க்க வேண்டியதுதானே நீனு. ஆனா சந்துரு திமுகவோட கைகூலியான இந்த விளக்கமாத்து கட்ட சந்துரு, சாரி என்னது, ஓய்வு பெற்ற நீதிபதி திரு சந்துரு அவர்களே, உங்களுக்கு அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது. ஓகே, சோ எனிவே நம்ம இப்ப அடுத்த கட்டத்துக்கு வருவோம். இந்த கூட்டம் வந்து இதான் பண்ண போகுது. இதுக்கு எனக்கு ஓட்டு போடுறதுல 70% பாத்தீங்கன்னா, ஓகே, இப்பயே வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு குறைஞ்சிருக்கு ஓட்டு, கிட்டத்தட்ட 10% கிட்டத்தட்ட இவங்களுக்கு டிராப் ஆயிருக்கு ஓட்டு. சில கான்ஸ்டிடுவன்சில 15% ஜெயிச்சிருக்கானுங்க. ஏன்னா இவன் எதிரி வீக்கா இருக்கான். ஓகே, அவ்வளவுதான். ஓகே, 40க்கு 40 சீட்டு வாங்கியிருக்காங்கன்னா காரணம் வந்து இவன் ஸ்ட்ரென்த்ல இல்ல, எதிரியோட வீக்னஸ்ல. ஏன்னா இவனுக்கு ஓட்டு பர்சன்டேஜ் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக ஓட்டு குறைஞ்சது வந்து திமுகவுக்கு தான். அதை மறந்து விடாதீர்கள். ஓகே, சோ எனிவே இப்ப வந்து இதுல இருந்து நம்ம குழந்தைகளை இந்த பிணந்தின்னி கழுகுகள் இருக்கும் இந்த நம்ம குழந்தைகளை எப்படி வந்து கன்வெர்ட் பண்ணலாம், எப்படி வந்து அதுக்கு மூளை சலவை செய்யலாம் என்று இருக்கும் இந்த பிணந்தின்னி கழுகுகளிடமிருந்து நம் குழந்தைகளை எப்படி காப்பாற்றுவது, அதுதான் இந்த வீடியோவோட நோக்கம். இப்படித்தான் நீங்கள் காப்பாற்ற வேண்டும். என்ன அப்படின்னாக்க, நம் குழந்தைகளை சனாத்தனியாக வளர்க்க வேண்டும். நான் வந்து யாரோ ஒரு ஐயர் வீட்டு பிள்ளைகிட்ட பேசிட்டு இருந்தேன். ஓகே, அவங்க அப்பா ரொம்ப பெருமையா என்கிட்ட சொல்லிட்டான், என் புள்ள நானே பூணல் போடலாம்னு நினைச்சேன், ஏன் நீ என்ன ஓகே பூணல் கல்யாணம் பண்றோம், ஓகே ஓகே பெருசு, ஆனா நீ என்னடா பண்ற, நீ உனக்கு பூணல் இல்லையே அப்படின்னா நான் கண்ணாடியில மாட்டிட்டு போயிடுவேன் டெய்லி, சந்தியாவந்தனம் முடிச்சுட்டு எடுத்து பூணலை ஆணியில மாட்டிட்டு போயிடுவேன். அட பாவி, இவன் வந்து இவன் பிள்ளைக்கு என்ன சொல்லி தருவான் நினைச்சு பாருங்க. ஓகே, சோ அதாவது நம்ம நம்ம சனாதனத்தை ஃபாலோ பண்ணணும். நீ வந்து உன் புள்ளைய வந்து இப்படி ஆகக்கூடாதுன்னு நினைச்சினா நம்ம ஒத்துழையாமை இயக்கம் ஆரம்பிக்க வேண்டும். என்ன ஒத்துழையாமை இயக்கம்? இவன் வந்து நெத்தியில பொட்டு வச்சுட்டு வராதுன்னு சொல்றானா, உனக்கு தைரியம் இருந்தா நீ பொட்டு வச்சுட்டு ஆபீஸுக்கு போ. ஓகே, நெத்தியில திலகம் வச்சுக்கோ, பொட்டு வச்சுக்க. இது பொம்பளைங்களை கொண்டு இல்ல, நம்ம குடும்பத்துல பாழ நெத்தி இருக்கக்கூடாது. சாப்பிட்டா பாவம்னு சொல்லிதான் நம்ம ஊர் ஹோட்டல்லாம் பாத்தீங்கன்னா விபூதி குங்குமம் இருக்கும். இந்த விளக்க மாத்து கட்டைங்க வந்து இன்னைக்கு வந்து நீங்க வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க, ஓ கள்ள சாராயத்தினால சாவு, சாராயம் இவ்வளவு பேர் கொடுக்குறான்னு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இவனுங்க வந்து சனாதனத்தை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் இல்லை, எதை வேணாலும் பண்ணலாம், என் பொண்ணை கூட நீ கல்யாணம் பண்ணிக்கலாம், நீ பொண்ணை தன் பொண்ணையே கல்யாணம் பண்ணவன் தான் அந்த ஈவே ராமசாமி. ஓகே, தாடிக்காரன் தான் பொண்ணையே மூத்திர பைய தூக்குறதுக்காக கல்யாணம் பண்ணி அவளை வந்து வீரமணிக்கு கூட்டு கொடுத்தவன் அவன். ஓகே, சோ இப்படியெல்லாம் பண்ணி கலாச்சாரமே இல்லாமல் அழித்து, உங்களுக்கு கருணாநிதியை பத்தி தெரியும். கருணாநிதிக்கு வந்து எவ்வளவு யாருக்கு இந்த பிள்ளைங்கள்ல எது வந்து அவன் புள்ளனே தெரியாது. ஓகே, சிலது பிறந்தது, சிலது கூட்டு வந்தது, இதெல்லாம் கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். நாங்கெல்லாம் உள்ள போல, அது ரொம்ப கச்சடா. ஓகே, கருணாநிதியை பத்தி கண்ணதாசன் எழுதினது என்ன அப்படிங்கறத பாருங்க, நீங்க போய் படிச்சு பாருங்க. ஓகே, கண்டிப்பா. சோ இந்த கருணாநிதி குடும்பம், இந்த புனந்தங்கி கழுகுகள், இந்த சந்துரு மாதிரி கைகூலிகள், இவர்களிடந்து நம்ம குழந்தைகளை எப்படி காப்பாற்றணும்னாக்க, நம்ம ஒத்துழையாமை இயக்கமாக நீங்க வந்து துளசி மாலை போட்டு அனுப்புங்கள் ஸ்கூலுக்கு. ஓகே, அவன் உள்ள விடமாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம தர்ணால உட்காருங்க. தர்ணா செய்வது இந்து முன்னணியோட கடமை அல்ல, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒவ்வொரு ஹிந்துவோட கடமை. நீ தர்ணா செய்யாம நீ வந்து வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருந்துட்டு நாளைக்கு புலம்பி அழாத. ஓகே, சோ குழந்தைக்கு நல்ல திலகமிட்டு மாலை போட்டு கையில கயிறு கட்டி இவன் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னானோ அதை பண்ணி அனுப்புங்க. அதை எப்படி தெரியுமா நீங்க பண்ணி அனுப்புவீங்க? நீங்க அதை போட்டுட்டு ஆபீஸுக்கு போங்க. நான் வந்து பார்க்க நினைக்கிறேன், இந்த புணந்து கழகுகளை எதிர்த்து உனக்கு தைரியம் இருக்கா என்று நான் பார்க்க நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தால் உங்களுக்கு திலகம் வைத்துக் கொண்டு நீங்கள் போவீர்களா? ஓகே, திலகம் வைத்துக் கொண்டு போவீர்களா? திலகம் வச்சுட்டு, ஓகே, திலகம் வச்சுட்டு நீங்க போவீங்களா? திலகம் வைத்து கொண்டு நீங்க வந்து சனாதனத்தை நடைமுறைப்படுத்தி நீங்கள் இருப்பீர்களா? அல்லது இந்த பிணந்தின்னி கழுகுகளுக்கும் கிறிஸ்டியன் மிஷினரிகளுக்கும் பயந்து கொண்டு நீங்க இதெல்லாம் பண்ணாம இருப்பீங்களா என்று நான் கேட்கிறேன். ஏன்னாக்க ஒத்துழையாமை இயக்கம், போராட்டம், இதுதான் ஒரே குறிக்கோள். நீங்க வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு பேர் சாராயத்துல இறந்திருக்கான்னாக்க அதுக்கு என்ன கொல்லப்பட்டிருக்கிறான், இறந்தான்னு சொல்லக்கூடாது, சாராயத்தை ஊத்தி இவனெல்லாம் கொலை பண்ணியிருக்கான்னாக்க அதுக்கு காரணம் என்ன? இவ்வளவு பேர் கள்ளக்குறிச்சியில செத்திருக்கானா அதுக்கு காரணம் என்ன? ஏன்னாக்க ஒரு இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற சனாதன நியதியை நீக்கி எப்படியும் வாழலாம் என்ற ராட்சச நியதியை இவர்கள் இந்த கைகூலிகள் உள்ளே புகுத்தினால்தான். ஓகே, இதெல்லாம் ஏன்னா அப்பம் புள்ளையோட சேர்ந்து தண்ணி அடிக்கிறான், புள்ள ஆத்தாளோட சேர்ந்து தண்ணி அடிக்கிறான், எவ கூட இப்ப உதயநிதி புள்ளைய எடுத்துக்க, எவ கூட வேணா கூத்தடிப்பான், அந்த வீடியோ வந்தாலும் ஒன்னும் பிரச்சனை கிடையாது. ஓகே, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இத பத்தி நீ இதெல்லாம் இல்லைனாக்க நம்ம வீட்டு பிள்ளைகளை சனாதன வழிபடி நீங்கள் வழி நடத்துங்கள், சனாதன வழிபடி அவர்களை பெரியவர்களாக்குங்கள், சனாதன வழியை அவருக்கு சொல்லிக் கொடுங்கள், கோவிலுக்கு கூட்டு கொண்டு போகுங்கள். ஓகே, முறையை திலகமிட்டு வெளியே வாருங்கள். இப்படி எல்லாம் பண்ணணும்னா அவங்க பண்ணணும்னா நான் சொல்றதை என் குழந்தை வந்து கேட்காது, நான் என்ன பண்றேங்கிறத பார்த்து அது பண்ணும். ஓகே, சோ அதனால நீங்க உங்க குழந்தைய வந்து இந்த புனந்தண்ணி கழுகுகள்ல இருந்து தப்பிக்க வைக்கணும் அப்படின்னாக்க நீங்க என்ன பண்ணணும்னாக்க இந்த ஒத்துழையாமை இயக்கம், இவனுக்கு தைரியம் கிடையாது பாருங்க. ஏன்னா புர்கா போட்டு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவனுக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா சொன்னாக்க இவனுக்கு ஆட்சி போயிடும்னு பயம், ஓட்டு கிடைக்காதுன்னு. ஓகே, ஆனா எனக்கும் உனக்கும் திலகம் கூடாதுன்னு சொன்னாக்க இந்த வெக்கங்கெட்ட நாய்கள் இருக்க இன்னும் நாளைக்கும் போயிட்டு <laughs> அவங்க சொன்னாலும் துர்கா ஸ்டாலின் வந்து கோயிலுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெக்கங்கெட்ட ஹிந்துக்கள் போய் ஓட்டு போடுவான். அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க போன முறை செத்ததுல இருக்கட்டும், கள்ளச்சாராய சாவை எடுங்கள். நான் ஒரு சேலஞ்ச் பண்றேன் உங்களுக்கு, இதுல ஹிந்துக்கள் எத்தனை பேர் செத்தாங்க, மத்த மதத்தினர் எத்தனை பேருன்னு பாருங்க. செத்தவன் எல்லாம் ஹிந்துவா தான் இருப்பான். ஓகே, ஏன்னா நம்ம தான் வெக்கம் கெட்டவனுங்க. சனாதனத்தை விட்டு ராட்சசன் எல்லாம் பரவாயில்ல, அவன் எப்படியும் பொழைச்சுக்கிறான். அதனால நம்ம பிள்ளைகளை காப்பாற்றணும் இந்த புனந்தல்லி கழுகள்கிட்ட இருந்துன்னா நம்பர் 1, அவர்களுக்கு சனாதனத்தை சொல்லித்தர வேண்டும். நல்ல முறையில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி திலகத்தோடு தான் அவர்கள் வெளியே வருவார்கள். ஓகே, நான் உலகத்துல எங்க போனாலும் இங்க பாருங்க, இது குடுமின்னு சொல்லுவாங்களே, நான் வச்சிருக்கேன். எவன் என்ன பார்த்து சிரிக்கிறதுக்கு தைரியம் இருக்கா? ஏன்னா இது என்னோட பரம்பரை, என்னோட பாரம்பரியம். இதை கேட்கறதுக்கு ஒருத்தருக்கும் தைரியம் கிடையாது. நான் நெத்தியில நாமம் போட்டிருக்கேன், இதை கேட்கறதுக்கு எவனுக்காவது தைரியம் இருக்கா? ஓகே, கிடையாது. ஏன்னா இது என் பாரம்பரியம், நான் இப்படித்தான் இருப்பேன். பிடிச்சிருந்தா போ, என் கூட வா, இல்லாட்டி எகிரி போ. ஓகே, நான் உன்னை வந்து எப்படி இருக்கணும்னு சொல்ல, நீ என்ன எப்படி கொடுக்கணும்னு சொல்லறதுக்கு தயவு செய்து துணிஞ்சிடாது. ஓகே, ஏன்னா அது உனக்கு நல்லது இல்லை. ஓகே, நான் இந்த பாருங்க, இது என்னோட துளசி மாலை. சோ நான் ஹிந்து என்பதில் பெருமைப்படுகிறேன், நான் சனாதனி என்பதில் பெருமைப்படுகிறேன். இப்படித்தான் நம் குழந்தைகளை வளர்க்க வேண்டும். குழந்தைகள் நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க, செய்வதை பார்த்து செய்வார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்க வந்து இதுக்கு ஒத்துழையாமை இயக்கம் பண்ணி இத ஸ்கூலுக்கு நம்ம குழந்தைகள் எல்லாம் திலகத்தோடும் மாலையோடும் கழுத்துல கயிறோடும் போட்டு எல்லாம் நம்ம அடையாளம் தெரியும்படி குழந்தைகளை கோயிலுக்கு, இது கோயில் தான் முன்னாடி இருந்தது. கோயில் வந்து பள்ளிக்கூடம் வந்து கோயிலாக ஒரு காலத்தில் இருந்தது அயோக்கியர்களின் கைக்கு போவதற்கு முன்னால். ஓகே, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்கள். அவர்களை சொல்லித்தரா மாதிரியே நீங்களும் ஆபீஸுக்கு அப்படித்தான் போக வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்க குழந்தைகளை காப்பாற்றணும்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்க ஓகே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கருத்தை தயவு செஞ்சு பதிவு பண்ணுங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் போஸ்ட் பண்ணுங்க. ஓகே, கண்டிப்பா உங்களுக்கு பதில் கிடைக்கும். இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருக்கு, +1 647 964 4790. தினசரி நம்ம சனாதனத்தை பத்தி தார்மீக மெசேஜ் வருது. வேணும்னாக்க நீங்க வந்து நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃப்ரீ தான். ஆனா நீங்களும் உங்கள் குடும்பமும் மிக மிக பெருத்த அளவில் பயனடைவீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை ஜெய.